வணக்கம் மக்களே, welcome back to kalathin Oli. ரொம்ப நாள் கழித்து உங்களை சந்திக்கிறேன் அண்ட் உங்களின் குரலாய் நான் ஒலிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ நம்ம யாருக்குமே இன்றைக்கி நிலைமையில வாக்கு வாக்குரிமை இல்லையா? ஏன்னா விஜய் தன்னுடைய ஒன்பது நிமிட வீடியோ வீடியோவில் நம்ம யாருக்குமே இன்றைக்கி கட்டத்தில் வாக்குரிமை இல்லைன்னு சொல்கிறார். அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். அப்போ SIR தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. SIR கண்டிப்பாக வேணும். SIR இல்லைன்னா நம்மளோட ஜனநாயகம் செயல்படுறதே வேஸ்ட் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்னடா விஜய் SIR ஐ சப்போர்ட் பண்ணல, அவர் சொல்கிறதும் சரின்னு சொல்கிற, நீ SIR சரின்னு சொல்கிற, இது ரெண்டுமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான பதில் இந்த வீடியோவில் பார்ப்போம். Welcome back to the channel. S I R, அதாவது இந்தியர்களாகிய நாம் அனைவருமே ஒரு விஷயத்தில் நம்ம ரொம்ப பெரிய பெருமை கொள்வோம். என்னென்னா நம்ம அனைவரும் இன் உலகிலேயே பெரிய வாழும் ஜனநாயகமாக இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கும். எங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஜனநாயக திருவிழாவை நடத்துகிறோம் அப்படிங்கிறதுல பெரிய பெருமிதம் கொள்ளும். நீங்கள் தமிழ்நாட்டு ஆளாக இருக்கணும் இல்லை, பீகார் ஆளாக இருக்கணும் இல்லை, எல்லாருமே ஒரே யுனேசனாக நாங்கள் இந்தியர்கள் அப்படிங்கிறத பெருமையாக சொல்லிக்கக்கூடிய இடம் நம்ம எலெக்ஷன்ஸ். அப்படிப்பட்ட இந்த எலெக்ஷன்ஸில் இன்றைக்கி இப்படி ஒரு பிரச்சனை வந்து நிற்கிது. அதாவது என்னென்னா நம்ம எலெக்ஷன்ஸோட ஒரு அடிநாதம், நம்ம வாழும் ஜனநாயகத்தினோட அடிநாதம், அதாவது பெட் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல். இந்த வாக்காளர் பட்டியலை அக்கார்டிங் டு அரசியல் சாசனம், அதாவது கான்ஸ்டிடியூஷன் படியும் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படியும் இதை கிரியேட், மெயின்டைன் அண்ட் அப்டேட் இதை பண்ண வேண்டிய கடமை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணைக்கு இன்னொரு தலையாய கடமையும் இருக்குது. என்னென்னா not even and single eligible voter is left out. தகுதியான ஒரு வாக்காளர் கூட வாக்காளர் பட்டியலிருந்து தவறக்கூடாது. இதுதான் அவங்களோட தலையாய கடமை. டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் தூக்குறாங்க, அதெல்லாம் நெக்ஸ்ட். ஆனால் தகுதியாக இருக்க ஒரு வாக்காளர் கூட வாக்காளர் பட்டியலேருந்து மிஸ் ஆகக்கூடாது. ஏன் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ்னால் நம்ம நம்மளோட வாக்கை வாக்குரிமை பெறத்துக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய போராட்டமே இருந்ததுங்க. ஏன்னா பல ட பல டெமோக்ராட்டிக் நாடு, ஃப்ரான்ஸ், அமெரிக்கா எல்லாருமே ஒரு யூனிவர்சல் ஃப்ரான்ச்சைஸ், அனைவருக்கும் ஒரு ஓட்டு அப்படிங்கிற ஒரு நிலைமை அடையிறதுக்கு ஒரு நூறு வருஷமான டெமோக்ரஸியை தாண்டி அவங்க வந்து இருக்கு. அவங்களாம் பார்த்திங்கன்னா செலக்டிவ் டெமோக்ரஸி, நிலம் இருக்கிறவங்க ஓட்டு போடுவாங்க, இல்லை இந்த த ஆண்கள் மட்டும் ஓட்டு போடுவாங்க, இப்படி தான் இருந்ததே தவிர்த்து நம்ம இந்தியாவில் இந்தியாவில் பார்த்திங்கன்னா எடுத்த முதலே எல்லாருக்கும் ஓட்டு. எப்படி அனைவருக்கும் ஒரு ஓட்டு, ஏழை பணக்காரன், ஆண் பெண், திருநங்கை, யார் எந்த வேத வேதபாடும் இல்லாமல் இருபத்தோரு வயசுக்கு மூத்தவர்கள் வாக்களிக்கலாம். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுங்களில் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள் வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரூல் வந்தது. இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தில் இந்த SIR தேவையா? ஏன் அப்படின்னா SIR உண்மையிலே தேவைங்க. ஏன்னா ஒரு நூறு கோடி பேர், நூற்றி நாற்பது கோடி இருக்கிற நாட்டில் ஒரு நூறு கோடி நூற்றி பத்து கோடி பேர் வாக்காளர்களை கொண்ட நாட்டில் அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி கிடையாதுங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு தனி ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் கிடையாது. ஓகேவா? இந்த பிஎல்ஓஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தான். விஏஓஸ், போஸ்ட் மாஸ்டர்ஸ், அதன் பிறகு ஸ்கூல் டீச்சர்ஸ், இவங்களாம் தான் பிஎல்ஓஸாக இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்கள இவங்களை எப்படி ஒரு வேலையில் இருக்கலாம்? ஏன்னா we are already understaffed in every department of the government. உண்மை தானே? இதை நீங்கள் ஒத்துப்பீங்க இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களும் இந்த வேலை செய்யும்பொழுது அவங்களால எவ்வளோ கமிட்டடாக இந்த வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இந்த எஸ்ஆரை எதிர்க்கிறதுக்கு எய்தர் லாஜிக்கல் லாஜிக்காக ஒரு காரணம் இருக்கணும், இல்லை லீகல் காரணங்கள் இருக்கலாம். இந்த காரணம் எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஆனால் இந்த காரணங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஆல்ரெடி ஒரு சாம்பிள் கையில் இருக்குது. எஸ்ஐஆரோட இம்பேக்ட் என்னன்ட்டு நம்மளுக்கு ஒரு ரிப்போர்ட் ஆல்ரெடி கையில் இருக்குது. அது Bihar S I R two thousand twenty five. ஏன்னா த இந்தியாவில் ஃபுல்லாக நடத்துறதுக்கு முன்னாடி பீகாரில் ஒரு பைலட் SIR நடந்தது. அதில் பல குளறுபடிகள் இருந்து பல குழப்பங்கள் இருந்தது. அதெல்லாம் வச்சுருவோம், அதெல்லாம் தனியாக நம்ம ப்ரொசீஜரல் ஃப்ளாஸ் அண்ட் லீகல் ஃப்ளாஸில் பேசிக்கலாம். ஆனால் நம்ம முக்கியமாக பேச வேண்டியதுன்னா எஸ்ஐஆரோட இம்பேக்ட் என்ன, எஸ்ஐஆரோட இம்பேக்ட் பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா அப்படிக்கு ஒரு சில டேட்டாஸ் இருக்குது. நான் அதை உங்களுக்கு இப்போ எடுத்து வைக்கிறேன். Report by report of the technical group of population projection அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட்டை சேர்ந்த ஒரு டிபார்ட்மெண்ட், இந்திய கவர்மெண்ட்டை சேர்ந்த ஒரு டிபார்ட்மெண்ட் ரெகுலராக ஒரு டேட்டா விடுவாங்க. என்னென்னா பாப்புலேஷன் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேட்டில் எவ்வளோ பாப்புலேஷன், இந்த ஸ்டேட்டில் எவ்வளோ பாப்புலேஷன் க்ரோத் இருக்குது, எவ்வளோ பர்த் ரேட் இருக்குது, எவ்வளோ டெத் ரேட் இருக்குன்றது மூலமாக பாப்புலேஷன் ப்ரொஜெக்ஷன் பண்ணுவாங்க. அப்படி அவங்க சொன்ன டேட்டா படி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டேட்டா படி பீகாரில் எட்டு புள்ளி பதினெட்டு கோடி பதினெட்டு வயசிற்கு மேற்பட்ட மக்கள் பீகாரில் இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டேட்டா படி வாக்காளர் பட்டியலில் பீகாரில் ஏழு புள்ளி எண்பத்தொன்பது கோடி மக்கள் இருக்காங்க. ஸோ அப்போ இந்த டேட்டா டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் அடல்ட் பாப்புலேஷன் வாக்காளர் பட்டியலில் இல்லை. நம்ம எஸ்ஐஆரோட முக்கியமான ரீசனாக என்ன சொல்கிறாரு நம்ம எலெக்ஷன் கமிஷனர்னா, நம்ம கோவிட் டைமில் நிறைய பேர் இறந்துட்டாங்க, அதனால் எங்களால் வந்து இந்த எலக்ட்ரல் ரோலை அப்டேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் காரணம். இரண்டாவது காரணம்னா நிறைய நாள் புது வாக்காளர்களை சேர்க்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணம். மூன்றாவதாக ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா இன்ஃபில்ட்ரேஷன். அதாவது பீகார்ன்றது பார்த்திங்கன்னா நேபாளோட ஒரு பார்டரிங் ஸ்டேட்டு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா பங்களாதேஷ்லேருந்தும் ஒரு சில பேர் வந்து பீகாரில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்ஃபில்ட்ரேஷன் அதிகமாக இருக்குது, அவங்களுக்குலாம் ஈஸியாக ஓட்டிங் ரைட்ஸ் கிடச்சிருது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு மூணு காரணத்தை சொல்லி பீகாரில் SIR நடத்தினார் நம்மளுடைய தலைமை தேர்தல் ஆணையர். அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்போ புது வாக்காளர்களை சேர்க்கறதும் அவர்களோட வேலை தானே. ஏன்னா அதுதானே நம்ம சொன்னோம், no eligible voter is left out. ஓகேவா? அதுதான் எலெக்ஷன் கமிஷனோட ஒரு தலையாய கடமை. அப்படி இருக்கும் பட்சத்தில் புது டேட்டா என்ன சொல்லுது? அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா எட்டு புள்ளி பதினெட்டு கோடி வாக்காளர்கள், ஏழு புள்ளி எண்பத்தொம்பது கோடி வாக்காளர், அதாவது எட்டு புள்ளி பதினெட்டு கோடி அடல்ட் பாப்புலேஷன், ஏழு புள்ளி எண்பத்தொம்போது கோடி வாக்காளர் SIR க்கு முன்னாடி. SIR க்கு அப்புறம் எப்படி ஆச்சுன்னா எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி அடல்ட் பாப்புலேஷன், SIR ஓட கடைசி வாக்காளர் பட்டியல் பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி தான் மக்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்காங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அது எண்பது லட்சம் எலிஜிபிள் அடல்ட் ஓட்டர்ஸ் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? இது அஃபிஷியல் டேட்டா. நான் இதில் கான்ஸ்பிரசிக்குள்ளே போனேன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மக்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு என்னால் சொல்ல முடியும், அதற்கான ப்ரூஃபும் தர முடியும். ஆனால் நான் இப்போ அதுக்குள்ளே போகலை. இந்த டேட்டா ரொம்ப அலார்மிங். ஏன்னா வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த proof of burden of proof இருக்கு இல்லையா, burden of proof and enrolment பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போன்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஆளுங்க மக்களிடம் இருக்குது, சிட்டிசன் கிட்ட தான் இருக்குது. அவங்களாம் வந்து இந்த மக்க புது ஆளுங்களை சேர்க்கலாம் மாட்டாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் பர்சன்டேஜ் ஒரு எழுபது சதவீதம் எழுபத்தஞ்சி சதவீதம் தான் இருக்கும். அதாவது adult population to number of voters percentage பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் தான் இருக்கும். இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆவரேஜாக இருக்குங்க. அட்லீஸ்ட் தொண்ணூறாச்சும் இருக்கும், தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி மூணு சதவீதம் இருக்கும். ஆனால் பீகாரில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த SIR முன்னாடி முப்பது லட்சம் ஓட்டர்ஸ் தான் இல்லை, முப்பது லட்சம், அதாவது எட்டு புள்ளி பதினெட்டு கோடியில் முப்பது லட்சம் ஓட்டர்ஸ் இல்லைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமாக மூணு பர்சன்ட் டெஃபிஷியன்சி தான். தொண்ணூற்றேழு சதவீதம் அடல்ட் பாப்புலேஷன் வாக்காளர் பட்டியலில் SIR க்கு முன்னாடி இருந்திருக்காங்க. ஆனால் SIR க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் இல்லை, அதாவது பத்து சதவீத மக்கள் வாக் எலிஜிபிள் ஓட்டர்ஸ் வாக்குரிமை இல்லாமல் பீகாரில் இருக்காங்க. இது ஒரு அவலமான நிலைமை. This is utter failure of the very primary objective of S I R twenty twenty five in Bihar. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு அதிர்ச்சி தரும் தகவல் என்னன்னா, பெண்களுக்கு வாக்குரிமைன்றது நம்ம எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்தே நம்மளுக்கு இருந்தாலும் பெண்கள் என்ரோல்மெண்ட்ன்றது ரொம்ப கம்மியாகவே இருக்கும் பீகாரில். அப்போ அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு இருபது சதவீதமாக இருந்தது. அதாவது ஆண்கள் நூறு பேர் இருந்தாங்கன்னா பெண்கள் நூறு பேர் இருக்கணும் ஜென்ரலாக இல்லையா? ஆனால் ஆண்கள் நூறு பேர் இருந்தால் பெண்கள் எண்பது பேர் தான் இருந்திருக்காங்க. ஸோ இருபது பர்சன்டேஜ் வித்தியாசம் வருது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து கடைசி எலக்ட்ரல் ரோலில் ஒரு மூணு பர்சன்ட் வித்தியாசத்தில் வச்சுருந்தாங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்க வித்தியாசம். ஆனால் இன்றைக்கி SIR இல் என்ன ஆயிருக்குன்னா அது பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு ஜம்ப் ஆகிடுச்சு. அதாவது ஜெண்டர் டிஃப்ரென்ஸ் ஒரு ஆயிரம் ஆண்களுக்கு எட்நூற்றி எண்பது பெண்கள் தான் வாக்காளர் அட்டையில் இருக்காங்க. இது ஒரு பெரிய அவலம். ஏன் சொல்கிறேன்னா, பீகாரில் நிறைய சீசனல் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அந்த சீசனல் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸில் பெரும்பாலும் ஆண்கள் தான் ஸ்டேட்டை விட்டு வெளில போவாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி போகும்பொழுது நிறைய இன்டர்னல் மைக்ரேஷன்ஸ் நடக்கும், பிட்வீன் கான்ஸ்டிடியூவன்சிஸ் நடக்கும், இன்சைட் the constituencies நடக்கும், இன்சைட் the Bihar நடக்கும். நடக்கும்பொழுது அப்போ பெண்களோட கவுண்ட் அப்படியே தானே இருந்திருக்கணும். மேபி ஆண்களாச்சும் வெளியூர் போயிட்டாங்க, அவங்களுக்கு என்யூமரேஷன் ஃபார்ம் தரலன்னு சொல்லலாம். ஆனால் பெண்களோட கவுண்ட் பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. அதுலேயும் முஸ்லீம் பெண்களோட கவுண்ட் பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து இன்னொரு அதிர்ச்சிகரமான தரவுகள். ஸோ இந்த டேட்டாஸ்லாம் உங்களுக்கு என்ன சொல்லுது? S I R failed in its very primary objective of purifying the electoral roll. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு டேட்டா என்னென்னா, டூப்ளிகேஷன்ஸ் ஸ்டில் எக்ஸிஸ்ட். அதாவது டூப்ளிகேஷன்னா ஒரே வாக்காளர்களுக்கு பல வாக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கிறதா இருக்கலாம், பல வாக்குரிமை, பல போலிங் ஸ்டேஷனில் பல வாக்குகள் இருக்கிறதா டூப்ளிகேஷன் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் பார்த்திங்கன்னா சஸ்பெக்டாக ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் பதினாலு புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை அது மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சுருக்கவங்க இருக்காங்க. இப்போ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் இந்த டூப்ளிகேஷன்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்காங்க. என்ன சாஃப்ட்வேர்னால் நெர்பாப் அப்படின்ட்டு, National Electoral Roll Purification and Authentication Programme அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருக்காங்க. ஆனால் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பீகாரில் தான் அங்கேயும் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பீகார் வந்து எப்போவுமே வந்து ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது அங்கே தான் இருக்கும். ஏன்னா அந்த பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் முடிஞ்சு ஃபஸ்ட்டு செஷன் ஆஃப் எலெக்ஷன் தொடங்குறது பீகாரில். பீகார் மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் தொடங்கும், பீகாரில் தொடங்கும். மகாராஷ்டிரா வந்து ரொம்ப கிட்டக்க இருக்கிறதுனால எதுவும் பண்ண முடியாது. அப்போ பீகார் தான் பெரிய அளவில் மாட்டிக்கும். அப்படி நெர்பாப் வந்து பீகாரில் பண்ணும்பொழுது அந்த நெர்பாப் என்ன பண்ணுன்னா ஆதார் it will seed your அந்த ஆதார் ஐடியை வந்து உங்களோட ஓட்டர் ஐடி கூட இணைக்கிறது தான் அந்த நெர்பாப். அதன் மூலமாக டூப்ளிகேட் ஓட்டர்ஸை இது பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படி டேரெக்டாக எலிமினேட் பண்ணுறோம். ஃபார்மல் ப்ராசஸ் இருக்கும். ஜென்ரலாக ஒரு டெலிஷன் நடக்கணும்னா அதுக்கு என்ன ப்ராசஸ்னால் டிஆர்ஓ டிஆர்ஓக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனும், டிஆர்ஓ அதை பிஎல்ஓ கிட்ட சொல்லுவாங்க, பிஎல்ஓ ஃபர்தராக போய்ட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு மூணு நோட்டீஸ் கொடுத்து அவங்க டெலிஷன், அதாவது யாருக்கு அனுப்பப்பட்டிருக்கோ அவங்க வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்து ரெப்ரசன்டேஷன்லாம் அதுக்கப்புறம் தான் நீக்குவாங்க. ஆனால் இந்த நெர்பாப் மூலமாக டேரெக்டாக டெலிஷன் நடக்கும். அதுமாரி நெர்பாப் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் டூப்ளிகேட் ஓட்டர்ஸை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கண்டுபிடிச்சிது. ஆனால் உண்மையான டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி, பத்து பர்சன்ட் ஒரு ஆறு பர்சன்ட் அக்யூரசி தான் அதுக்கு இருக்குது. தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் ஃபால்ஸ் டேட்டா தான் கொடுத்துருக்கு. அதை வச்சு ஆந்திரா தெலுங்கானா ஒன்றா இருக்கும்போது நடத்தின ஒரு நெர்பாப் ஆப்ரேஷனை நாற்பத்தேழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இது அதுக்கப்புறம் சரி பண்ணி அதை டெவலப் பண்ணி இன்றைக்கி வந்து ரெண்டு விதமாக டூப்ளிகேஷன்ஸை கண்டுபிடிப்பாங்க. என்னென்னா P S E and D S E. D for Delhi. பிஎஸ்இனா photo similar entries, டிஎஸ்இனா demographic similar entries. Photo similar என்ட்ரிஸ்னால் ரெண்டு ஃபோட்டோ அனலைஸ் பண்ணி பார்க்கும், ரெண்டு ஃபோட்டோ ஒரே மாதிரி இருந்தால் ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும், ட்ரிகர் போகும் டிஆர்ஓ அப்படின்னா இஆர்ஓ அப்படிங்கிற ஆஃபீஸர்ஸ்க்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டெமோகிராஃபிக் சிமிலர் டீட்டெயில்ஸ். டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸ்னால் உங்களோட பேர், உங்களோட ஊர், உங்களோட அப்பா அம்மா டீட்டெயில்ஸ் ஆர் உங்களோட ஒய்ஃப் டீட்டெயில்ஸ், உங்களோட ஹஸ்பண்ட் டீட்டெயில்ஸ், உங்களோட ஏஜ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸ். இது சிமிலராக இருக்குன்னா அது ஒரு ட்ரிகர் ஆகும். இப்போ இதில் எப்பவுமே ஜென்ரலாக எதில் இது வரும்னா ஃபோட்டோஸ் மேட்ச் ஆகும், எல்லா பேரும் மேட்ச் ஆகும். ஆனால் ஏஜ் மேட்ச் ஆகாது. ஏன்னா பல காலகட்டங்களில் அப்ளை பண்ணுவாங்களா, அதனால் ஏஜ் மேட்ச் ஆகாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு மூன்று லட்சம் என்ட்ரியில் ஏஜும் சேமாக இருக்குங்க, ஏஜும் சேமாக இருக்குது, டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸும் சேமாக இருக்குது, ஃபோட்டோவும் சேமாக இருக்குது. அப்படி ஒரு மூன்று லட்சம் என்ட்ரிஸ் ஃபைனல் லிஸ்ட்டில் இருக்குது. அப்போ என்ன டீடூப்ளிகேஷன் பண்ணீங்க? அப்போ SIR எஃபெக்டிவாகவே இல்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் ஒரே நம்பரில் ஐநூறு வாக்காளர்கள், எட்நூறு வாக்காளர்கள்லாம் பல கான்ஸ்டியூன்சிஸில் இருக்காங்க. அதற்கான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பிப்ரா அப்படிங்கிற கான்ஸ்டியூஷன்ஸில் ஒரு அட்ரஸில் ஐநூற்றஞ்சு மக்கள் இருக்காங்க. ஐநூற்றஞ்சு மக்கள்னால் இரநூத்தம்பது குடும்பம். இரநூத்தம்பது குடும்பம் ஒரு இடத்துல இருக்கணும். அது எவ்வளோ பெரிய இடமா இருக்கணும், இல்லை எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா பஹாரா சட்டி அப்படிங்கிற ஒரு அசம்பிளி, எட்நூற்றி எழுபத்தேழு வாக்காளர்கள் ஒரே வீடு ஹவுஸ் நம்பர் சிக்ஸில் இருக்காங்க. இதேமாதிரி இன்னொரு கம் பர்சான்ற கான்ஸ்டியூஷனில் எட்நூற்றி எண்பத்தி மூணு பேர் இருபத்தி மூணாம் நம்பர் வீட்டில் இருக்காங்க. அது அந்த அந்த இருபத்தி மூணாம் நம்பர் வீடுன்னு ஒன்று இல்லவே இல்லை. அதன் பிறகு இதேமாதிரி எண்பதாயிரம் வாக்காளர்கள் மூணு கான்ஸ்டியூன்சியில், பெப்ரா, பாக்ரா அண்ட் இன்னொரு கான்ஸ்டியூன்சியில் இருக்காங்க. ஆனால் இதற்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் வந்து வீடு இல்லாத மக்களுக்கெல்லாமும் நாங்கள் சொல்லணும். அப்போ அப்படி அந்த, ஏன்னா பீகாரில் எப்படின்னா, பீகாரில் மட்டும் இல்லை பல ஸ்டேட்டில் ஏன்னா இந்த வீட்டுக்கு நம்பர்லாம் கொடுக்கணும்னா அது அவங்களே அலைன் அசைன் பண்ணி அவங்களே போடுவாங்க. அதனால தான் அது மாதிரி ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி போயும் அவங்க ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸ்டில் இந்த மிஸ்டேக்ஸ் இருந்துதான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
இதெல்லாம் கூட விட்டுருங்க. நம்ம இந்த எஸ்ஐஆரோட இன்னொரு ஃபார்மேட் என்னென்னா என்யூமரேஷன் ஃபார்ம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதாவது கணக்கீடு, வாக்காளர் கணக்கீடு படிவம்னு ஓட்டர் என்யூமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு SIR, இதோட ரெஃபரன்ஸ் எதுனா ரெண்டாயிரத்தி ரெண்டு SIR. ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எந்த ப்ரூஃபும் சப்மிட் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தாங்க அப்படின்ற அடையாளம் கொடுத்தா போதும், ஜெராக்ஸ் கொடுத்தா போதும், அவங்களுக்கு இருக்குது. அதற்கப்புறம் பிறந்தவங்க தான் அவங்களோட அப்பா அம்மாவோட பர்த் ப்ரூஃப், அதுமாதிரி நிறைய ப்ரூஃப்ஸ் இருக்குது. ஓகேவா? ஆனால் அவங்களும் பார்த்திங்கன்னா என்யூமரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணாலே மட்டுமே டிராஃப்ட் ரோல்லையும் அதற்கப்புறம் இருக்கிற ரோல்லையும் வர முடியும். ஆனால் அங்கேயும் என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா, இறந்தவர்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்காங்க. என்னடா அருண் சொல்கிற, அதெல்லாம் ஒரு கிளரிக்கல் ஜ கிளரிக்கல் எரர் வரதானே செய்யும், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. ஏன்னா அனைவரும் டோர் டு டோர் பிஎல்ஓ போய் டோர் டு டோர் தட்டி அவங்க இருக்காங்களா, அவங்க கையில் படிவத்தை கொடுக்கணும். இறந்தவர்கள் கையில் பிஎல்ஓ எப்படி படிவத்தை கொடுத்துருப்பாங்க? சரி, இறந்தவர்கள் கையில் கொடுக்கல, ஃபேமிலி மெம்பர்கிட்ட ஃபேமிலி மெம்பர்கிட்ட கொடுத்தாலும் இறந்தவர்களோட ஃபோட்டோ சைன்லாம் வேணுமே, எப்படி ரெஃபர் பண்ணாமல் வாங்கி அப்லோட் பண்ணீங்க? இதற்கு இது ஏன் நடந்ததுன்னு காரணமும் இருக்குது. ஏன்னா பிஎல்ஓஸ் ரொம்ப நம்ம சாதாரண நம்ம பார்க்குற post masters, V A O officers, teachers, அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வேலை இருக்குது. அவங்க போய் அந்த ரோட்டில் இறங்கிலாம் செய்யலை. கார்ப்பரேஷன் ஒர்க்கர்ஸை வச்சும் கட்சி ஆளுங்களை வச்சும் தான் இதை பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது எல்லார் வீட்டுக்கெல்லாம் போய் தரல, அவங்களே ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்களே அப்லோட் பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி என் தெருவில் தமிழ்நாட்டில் நான் நான் போய் கேட்குறேன், ஃபோட்டோலாம் ஒட்டணும்னு அவசியம் இல்லை தம்பி, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் தரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு என்கிட்டே சொல்கிறாங்க. நான் பீகார் நடக்கிறதுலேருந்து நான் SIR ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இது சொல்கிறது DMK ஆளுங்க. ஸோ எனக்கு ஓகே, பீகாருக்கு வருவோம். ஸோ இப்படி இருக்கும்போது இறந்த மக்கள்லாம் எப்படி டிராஃப்ட் ரோலில் வந்தாங்கன்ற ஒரு கேள்வி வருது. சரி, இறந்த மக்கள் வந்தாங்கன்னு கூட வச்சுக்கோங்க, இருக்கிற மக்களை இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் வந்து யோகேந்திர யாதவ் அப்படிங்கிற ஒரு செஃபாலஜிஸ்ட் இருக்கார். அவர் என்ன பண்ணார்னா, இந்த இறந்தவங்கன்னு சொல்லி இவங்க கொடுத்த லிஸ்ட் இருக்குல்ல, அதுலேருந்து இறந்தவங்களை கொண்டு போய் அப்படியே சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிறுத்திட்டார். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜெல்லாம் ஷாக்கு, என்னையா இறந்துட்டீங்கன்னு சொன்னீங்க, இவங்க எத்தனை வந்து இங்கே காமிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு பெரிய அளவில் அடி அந்த விஷயத்தில். அதன் பிறகு ராகுல் காந்தி கூட அந்த இறந்தவங்கெல்லாம் tea party tea party with the ghost அப்படின்ட்டு ராகுல் காந்தி ஒரு ட்விட்டரில் போஸ்ட்லாம் போட்டிருந்தார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் சொல்கிறேன், எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, SIR நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்கலை, SIR நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த எலக்ட்ரல் ரோலை புனிதப்படுத்தலை, ஜனநாயகத்தின் அடி அடிநாதமான இந்த எலக்ட்ரல் ரோல் வாக்காளர் பட்டியல் SIR எந்த விதத்துலையும் பாசிட்டிவாக இம்பேக்ட் பண்ணல. சொல்லப்போனால் இது வந்து அரசியல் சாசனத்திற்கு எதிராக நடக்குது. ஏன்னா சிட்டிசன்ஷிப்போட burden of proof is never on citizens. ஓகேவா? இந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் கையில் இருக்குது, நாங்கள் எத்தனை டாக்குமெண்ட்டை காமிக்கணும் அப்படிலாம் இருக்கு இல்லையா? அப்படிலாம் இருக்கக்கூடாது.
இதை ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. நான் வந்து நான் இன்னொரு வீடியோ பண்ணுறேன், உங்களுக்கு அது வேணும்னா கீழே சொல்லுங்கள். ஏன்னா சரி, இது இது இங்கே நடந்துருச்சு, இதுக்கப்புறம் இது மாறாமல் இருக்குமா, இதுக்கப்புறம் இது பெஸ்ட்டாக இருக்குமா, இதுக்கப்புறம் இது வந்து சரியான வகையில் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. திருப்பி எரர் வரும், திருப்பி இறந்தவர்கள் நேக நேம நீக்காமல் இருப்பாங்க, இது எல்லாமே நடக்கும். இதை எப்படி தவிர்க்கிறதுன்னு என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் SIR பீகாரில் நடந்தது. பீகாரில் நடந்த SIR எடுத்து இங்கே இருக்க மக்கள் பேசினாலே SIR எவ்வளோ ஒரு ineffective tool or inefficient tool to update electoral ரோல்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரும். ஸோ இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த வாதத்தை வச்சு ஆதார் கார்டையும் ஒரு டாக்குமெண்ட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி பதினோரு டாக்குமெண்ட் இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பது பன்னெண்டு டாக்குமெண்ட்டாக இருக்குது. தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது. அண்ட் இன்னொரு பிரச்சனை, எஸ் இந்த எலெக்ஷன் கமிஷன் எப்படியெல்லாம் தப்பிக்கிறாங்க பாருங்கள். ஸோ பேசிக்காக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பூத்ஸ் இருக்கும். நம்ம எப்படி செக் பண்ணுவோம்னா, ஒரு ஒரு மாவட்டம் இருக்கும், ஒரு ஒரு மாவட்டத்துக்கு கீழே தொகுதி இருக்கும், அந்த தொகுதி கீழே ஒரு ஒரு பூத் நம்பர் இருக்கும். ஸோ பீகாரில் SIR நடந்த அந்த டிராஃப்ட் வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, அடிஷ்னலாக பன்னெண்டாயிரம் பூத்தை போட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பூத் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி எண்பத்தேழாயிரம் பூத் இருந்தது. அப்படி இருக்கும்பொழுது இவங்க பன்னெண்டாயிரம் பூத்தை ஆட் பண்ணிட்டோன்னே எஸ்ஐஆருக்கு முன்னாடி இருந்த டேட்டாவை எஸ்ஐஆருக்கு அப்புறம் இருந்த டேட்டாவை கம்பேர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் யார் யார் டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இவங்க ஆட் பண்ணியிருக்காங்க, யார் யார் மறைமுகமாக வெளி ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்கன்னா கம்பேர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இந்த வாட்டியாச்சு எஸ்ஐஆரில் டிராஃப்ட் ரோல் விடுறது விடும்பொழுது அதை புது பூத்தில் போடாமல் பழைய பூத்துலேயே போட்டு கம்பேரிசனுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா இந்த பாயிண்ட்டை எந்த ஒரு ரிசர்ச்சர்ஸும் பேசல, யாருமே பேசலைங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் முடிஞ்சால் இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டில் இப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கே இருக்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் யாராலுமே உங்களால் கான்டாக்டே பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ஃபோன் அடித்து பாருங்கள், உங்கள் பூத் லெவல் ஆஃபீஸருக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும், ஆனால் இன்றைக்கி பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்டேட் கூட இருக்காது. அது தேர்தல் கமிஷனோட பிரச்சனை, ஓகேவா? ஃபோன் பண்ணிங்கன்னா எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு பிஎல்ஓஸ் இருக்காங்களே, உங்களோட பிஎல்ஓஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது போல் உங்களுக்கு ஃபார்ம் எடுத்துன்னு வந்து தராங்கல்ல, உங்கள் வீட்டுக்கு வந்து தராங்களா? கிடையாது. யாருமே வீட்டுக்கு வந்து கதவு கதவு தட்டிலாம் தரது கிடையாது. ரோட்டில் ஒரு இடத்துல இருப்பாங்க, அங்கே போய் நம்மளா வாங்கிக்கணும், ஓகேவா? பீகாரில் இதுவுமே ஒரு பிரச்சனை. ஏன்னா அங்கே இன்னமும் கேஸ்ட் ஹைரார்க்கின்றது இருக்குது. இந்த கேஸ்ட்டில் இருக்கவங்க அந்த கேஸ்ட் இருக்க ஏரியாவுக்கு போக மாட்டாங்க, இந்த கேஸ்ட்டில் இருக்கவங்க அந்த கேஸ்ட் ஏரியா ஏரியாவுக்கு போக மாட்டாங்க. அப்படி ஒடுக்கப்பட்டவர்கள், மார்ஜினலைஸ் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க, ஓகேவா? முஸ்லீம்ஸ் பெரிய அளவில் நீக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஏன்னா மைனாரிட்டி மக்களினுடைய அடிப்படை உரிமை வாக்காளர் உரிமை. அந்த உரிமையை அவங்களுக்கு தராமல் நம்ம பறிக்கிறோன்றது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம்.
சரி, தமிழ்நாட்டுக்கு திருப்பி வரேன். தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு விஜய் அழகாக சொல்லியிருந்தாருங்க. விஜய் வந்து அவங்களோட வீடியோலேயே ரொம்ப அழகாக பதிவேற்றிருந்தார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவங்களோட அறிக்கை ஒரு நாலு பக்கம் அறிக்கை இருந்தது, பத்து பாயிண்ட் நச்சுன்னு சூப்பரான பாயிண்ட்ஸ். இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பேசுகிறாங்க இல்லையா, இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸை விஜய் தான் பேசியிருக்காரு. ஏன்னு நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இல்லை லீகலாக அவர் என்னென்ன பிரச்சனை சொல்கிறாரு. SIR அப்படிங்கிறது இது வரைக்கும் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்லேயும் இல்லை, ரெஜிஸ்ட்ரி ஆஃப் இன்னொரு ஆக்ட் இருக்குது, நைன்டீன் சிக்ஸ்டி ஆக்ட் படி தான் நம்ம எலக்ட்ரல் ரோலாக தயாரிப்பாங்க. அது எப்படி என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் அதை வச்சு தான் தயார் பண்ணுவாங்க. ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரோல்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்குது, ஸ்பெஷல் ரிவிஷன் இருக்குது, சம்மரி ரிவிஷன் இருக்கே தவிர்த்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாது. இப்படி இருக்கும் பட்சத்தில் சட்டத்திலேயே இடம் இல்லையே, நீங்கள் இதை எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பிரச்சனை. இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலையை பார்த்துட்டு தான் அதுக்கு அதன் மீ அதை மீறி தான் இந்த எலெக்ஷன் வேலைகளை பண்ண முடியும். அப்படி இருக்கும்பொழுது அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த எலெக்ஷன் வேலையை கொடுக்குது. ஏன்னா already we are highly understaffed. அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க second half of the day தான் வராங்க. அப்போ வேலைக்கு போகிறவங்களாம் எப்படி வந்து இதை போய் வாங்குவாங்க? சாட்டர்டே சண்டே வரதில்லை. அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆவரேஜாக ஒரு பூத் லெவல் ஆஃபீஸர் ஒரு எட் எழுநூறு எட்டு தொள்ளாயிரம் பேரையாச்சும் போய் சந்திக்கணும். ஒரு பூத் லெவல் ஆஃபீஸர் அவர் ஒரு முப்பது நாளில் ஒரு நாளைக்கு முப்பத்தேழு முப்பத்தோரு பேரை போய் சந்திக்கணும், போய் ஃபார்மை கொடுக்கணும். இது எப்படி ப்ராக்டிக்கலி பாசிபிள் கிவன் இவர் முப்பத்தோரு நாளும் எட்டு மணி நேரமோ பத்து மணி நேரமோ ஃபீல்டில் இருந்து வேலை பார்த்தா மட்டும்தான் இது முடியும், இல்லைனா இது ஹைலி இம்பாசிபிள் அப்படிங்கிறத சொல்கிறார். இதுவும் ரொம்ப வந்து ஒரு சரியான பாயிண்ட். ஏன் எனக்கு இது இவர் சொன்னது பிடிச்சிருந்ததுன்னா, இன்னொரு விஷயம் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ். ஏன்னா நீங்கள் சொல்லலாம், என்னப்பா இன்றைக்கி எல்லாருக்கும் டெக்னாலஜி தெரியும், எல்லாரும் ஆன்லைனில் போய் எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்க போகிறாங்க. அதில் ஒரு பெரிய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை விஜய் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார் எளிமையாக. என்ன அப்படின்னா, ஆன்லைனில் நீங்கள் எனுமரேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணோன்னா உங்களோட ஃபோன் நம்பர் அங்கே கொடுத்துருக்க ஃபோன் நம்பரோட மேட்ச் ஆகணும். ஏன்னா நம்ம எப்படி தமிழ்நாட்டில் எப்படி ஓட்டர் ஐடி ஒர்க் ஆகும்னா, நம்ம டேரெக்டாலாம் போய் வாங்க மாட்டோம். நம்ம கட்சியாள்கிட்ட சொல்லுவோம், நம்ம அப்பா கிட்ட சொல்லுவோம், அப்பா ஒரு கட்சியாள்கிட்ட போவாங்க. அவங்க அங்கே ஃபில் பண்ணும்போது உங்கள் நம்பர்லாம் தெரியாது, அவங்களோட ஃபோன் நம்பரே ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வேறு ஒருத்தரோட நம்பர் இருக்கும். ஸோ அப்போ நம்பர் மிஸ் மேட்ச் ஆகும்போது நீங்கள் நம்பரை மாற்றணும். எலெக்ஷன் கமிஷனில் தமிழ்நாட்டில் இன்னும் முக்கியமான பிரச்சனை லாஸ்ட் நேம். நம்மளுக்கு வந்து இந்த ஜாதி பேரை போட்டுக்கிற இதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது இல்லையா? அப்போ லாஸ்ட் நேமில் வந்து நம்ம ஃபாதர் நேம் போடாமல் அங்கே பிளாங்காக விடுவோம். பிளாங்காக விடும்போது ஒரு சில இடத்துல ஹைஃபன் போட்டுடுறாங்க. அப்போது நேம் மிஸ் மேட்ச் ஆகுது. இப்போ நான் ஃபோன் நம்பரை மாற்றினாலே எனக்கு நேம் மிஸ் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஆதார் கார்டு இருந்தால் தான் என்னால் இகேஒய்சி பண்ண முடியும். எலக்ட்ரானிக் நோ your details இருக்கு இல்லையா, ஆதார் கூட கனெக்ட் பண்ணி தான் என்னால் இதை பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது அப்போ பேர் மிஸ்மேட்ச் ஆகுது. இதனால் இன்னொரு டிலே ஆகுது. ஃபார்ம் எயிட்டுக்கு நான் நேரடியாக போய் சப்மிட் பண்ணணும். எங்கே எங்கே இந்த முகாம் நடக்குதோ அங்கே போய் நான் டைரெக்டாக ஃபார்ம் எயிட்டை சப்மிட் பண்ணி அதன் பிறகு ஃபோன் நம்பரை சேஞ்ச் பண்ணி அதன் பிறகு எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். இது நடக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும். ஓகேவா?
இது ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறவங்களுக்கான ஒரு பிரச்சனை. இதை ரொம்ப அழகாக தெளிவாக விஜய் போட்டிருந்தார். And kudos for him to for doing this job. எனக்கு இன்னும் நான் எங்கே இம்ப்ரெஸ் ஆனேன்னா களத்தில் நடக்கிற விஷயங்கள். ஏன்னா DMK ஆளுங்க தான் கொண்டு போய் அந்த ஃபார்மெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து அவங்களோட வேலையில் இருக்காங்க. அப்போது தமிழ்நாட்டில் ஏன் இது இன்னும் பிஜேபியால் ஒரு ஆட்டம் பண்ண முடியாதுன்னா, தமிழ்நாட்டில் பூத் லெவல் கமிட்டிஸ் ரொம்ப ஸ்ட்ராங். ஓகேவா? ரெண்டு திராவிட கட்சிகளும் எல்லா பூத்துலேயும் ஆளை இறக்குவாங்க. அங்கே என்னென்ன நடக்குது, யார் யார் இருக்கா, இந்த பூத் லெவலில் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்ன்றது கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணுற ஆளுங்க. பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்ன்றது அந்தந்த பூத்துக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்பாயிண்ட் பண்ணுற ஆளுங்க. ஸோ அப்போது அப்போ என்ன பண்ணுறாங்க, DMK ஆளுங்க கொண்டு போய் சப்மிட் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா TVK சேர்ந்தவங்களுக்கும் ADMK சேர்ந்தவங்களுக்கும் அந்த ஃபார்மை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் போயிடுறாங்க. அதற்கான ப்ரூஃப்ஸ் நிறைய வீடியோ இருக்குது, நான் வேணும்னா அட்டாச் பண்ணுறேன். மோஸ்ட்லி நீங்கள் ட்விட்டரில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? அடுத்த விஷயம் அவர் என்ன பேசுகிறாருன்னா, இன்க்ளூசிவான விஷயம் என்ன பேசியிருக்காருன்னா ஆர்ஃபன்ஸ். ஏன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த டாக்குமெண்ட், இந்த பிஎல்ஓஸ் போகிறவங்க இந்த இந்த இதையும் பரப்புகிறாங்க. என்னென்னா நீங்கள் வந்து எந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டும் தர தேவையில்ல, நீங்கள் எந்த ஃபோட்டோவும் தர தேவையில்லன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் ஒரு ரூல்ஸ் இருக்குது. என்னென்னா நைன்டீன் எயிட்டி செவன் ஒரு டேட், நைன்டீன் எயிட்டி செவனுக்கு முன்னாடி இருக்கவங்க அவங்களோட ஓட்டர் ஐடி காமிச்சா போதும். நைன்டீன் எயிட்டி செவனுக்கு அப்புறம் பிறந்தவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவங்களுக்கு ஓட்டு இருந்ததுன்னா காமிச்சா போதும். அப்படி இல்லைன்னா அவங்களோட பெற்றோர் இருக்காங்களா, அவங்களோட ஒருத்தரோட பர்த் சர்டிஃபிகேட் காமிக்கணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் பிறந்தவங்க என்னென்னா அவங்களோட சிட்டிசன்ஷிப்பை ப்ரூவ் பண்ணணுன்னா அவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்காங்களா, ரெண்டு பேரோட பர்த் சர்டிஃபிகேட், அப்படி இல்லைன்னா அவங்களோட சிட்டிசன்ஷிப்பை ப்ரூஃப் பண்ணுற சர்டிஃபிகேட் வேணும், அண்ட் ரெசிடென்ஸை ப்ரூஃப் பண்ணுற சர்டிஃபிகேட் வேணும். ஓகேவா? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்குள்ளே பிறந்தவங்க அவங்களோட அப்பா அம்மாவோட ரெண்டு பேரோட இதுவும் வேணும் அப்படிங்கிறது தான் கேஸ். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஃபஸ்ட் வந்து இந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ண வந்தது. அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த எஸ்ஐஆரோட ரிவைஸ்ட் எலக்ட்ரல் ரோலில் உங்களோட பேர் இருந்ததுன்னா நீங்கள் ஜஸ்ட் அதை காமிச்சு நீங்கள் கொடுத்தா போதும், எதுவும் தேவையில்ல. அண்டு நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் பிறந்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேரோட பேரும் அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சோட வாக்காளர் பட்டியல் இருந்ததுன்னா நீங்கள் அதையே ப்ரூஃபாக கொடுக்கலாம், மேற்கொண்டு வேறு எந்த ப்ரூஃபும் தேவையில்ல அப்படிங்கிறது ரூல். அண்ட் ஃபோட்டோ ஓட்டணும். எனுமரேஷன் ஃபார்மில் ஆல்ரெடி ஃபில்டு டேட்டா இருக்கும், இன்னும் ஒரு சில ஃபில்டு ஃபில் ரெக்குயர்மெண்ட் டேட்டா இருக்கும், அதில் நீங்கள் ஜஸ்ட் ஃபோட்டோ ஓட்டினா போதும். ஆனால் நான் இப்போ பல பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கிட்டே பேசினேன், பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் கிட்டே பேசினேன், நீங்கள் ஃபோட்டோ ஓட்ட தேவையில்ல, நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் தேவையில்ல, ஆதார் தேவையில்ல அப்படின்ட்டு பொய்யான தகவல்களை பரப்புகிறாங்க.
இது ஃபீல்டில் நடக்குது. இது நான் வந்து சும்மா சொல்லலை, நான் பொய் சொல்லலை. நான் ஃபீல்டில் இறங்கி நான் பேசி மக்கள்கிட்ட, அங்கே வேலை செய்கிற ஆளுங்கக்கிட்ட பேசி நான் இந்த உண்மையை சொல்கிறேன். இதை விஜயும் போட்டிருக்காரு, ஓகேவா? நான் விஜய் போகிறதுக்கு முன்னாடியே நான் இதை பேசினேன். நான் வெள்ளிக்கிழமை வாக்கில் பேசினேன், அவர் வந்து சனிக்கிழமை இந்த போஸ்ட்டு போட்டிருந்தார். ஸோ இதை இதை பேசியிருக்காங்க. இன்னொரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் என்னென்னா, இந்த ஆர்ஃபன்ஸு. ஏன்னா ஏன்னா நான் பல தலைவர்கள் SIR பற்றி பேசி பார்த்துருக்கேன். ஆனால் ஆர்ஃபன்ஸு பெருசாக யாருமே தொட்டதில்லை. ஏன்னா ஆர்ஃபன்ஸ் இருக்கவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, அவங்க எங்கே போகிறதாங்க எப்போ போகிறதாங்கன்னு தெரியாது, அவங்க எப்படி அவங்களோட சிட்டிசன்ஷிப்பை ப்ரூவ் பண்ணுவாங்க, அவங்க எப்படி வந்து ஓ வாக்குரிமையை செலுத்துவாங்க, அவங்களுக்கு ஏன் வாக்குரிமை இல்லைன்றது ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸாக பேசியிருக்காரு. இந்த தாவேக்காவினர் ஒரு ஃபீல்ஸ் லைக் ஒரு new blood, adding new blood to the Tamil Nadu politics, keep going. And S I R வேணுமா கடைசியில் கேட்டிங்கன்னா SIR கண்டிப்பாக வேணும், ஆனால் இந்த முறையில் தேவையில்ல. இன்னொரு பாசிபிள் இன்னொரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்ன சொல்கிறாருன்னா, மான்சூன் டைம் இது. இந்த மான்சூன் டைமில் அரசு அதிகாரிகள் எல்லாம் வேலை அந்த மான்சூன் சம்மந்தப்பட்ட வேலைகளோ இல்லை வெள்ள நிவாரணப் பணிகளுக்கோ போயிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஒரு மாதத்தில் ஒரு இந்த ஒரு மூணு மாதத்தில் ஒரு மாதம் மான்சூன் சம்மந்தப்பட்டே போயிடும், அவங்களால எப்படி கிரவுண்டில் இறங்கி வேலை செய்ய முடியுன்ற இன்னொரு வேலிடான பாயிண்ட்டை வச்சுருக்காரு. இதேமாதிரி பல பாயிண்ட்டை வச்சுருக்காரு. அண்ட் இதற்கான சொல்யூஷன் என்ன தெரியுமா? நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் அருண்குமார். பாய்.